இன்றைக்கி நம்மளோட ஸ்ரீ கிச்சனில் ஒரு சூப்பரான இறால் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு 15 மினிட்ஸ்லேயே இதை வந்து செஞ்சிடலாம். அதுக்கு நான் இங்கே வந்து ஃபஸ்ட்டு இறால் எடுத்திருக்கேன். 1 கிலோ இறால் எடுத்திருக்கேன். இதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். உள்ளே இருக்கிற அந்த நரம்பை வந்து இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு கட் பண்ணி இப்படி எடுத்துக்கணும். இப்போது இது வந்து இதில் வந்து நம்ம மேரினேட் பண்ணோம் இறாலை. அதுக்கு நான் வந்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, பிரியாணி மசாலா நான் வந்து இங்கே ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துட்டு ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மணி நேரம் வந்து அப்படியே மேரினேட் பண்ணிவிடுங்க. எல்லா ப்ரான்லேயும் அந்த மசாலா கோட்டார மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு மணி நேரம் அப்படியே மேரினேட் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு தனியா, அதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். 1 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் மிளகு, லைட்டாக தனியாவோட கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து மிளகை ஆட் பண்ணிக்கணும். இப்போ நான் இங்கே வந்து 3 வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 3 காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன். இதையும் போட்டுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும் பவுடராக. இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிறேன். சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சாட்டே பண்ணிடலாம். இப்போ நான் இங்கே வந்துட்டு 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நம்ம வந்து சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடயே நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போ இது கூடயே நான் 3 தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தக்காளி வேகிறதுக்கு நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி வந்து நல்லா வேகணும். அது வந்து தொக்கு மாதிரி, தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இப்போ இது கூடயே வந்துட்டு பிரியாணி மசாலா நான் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியிலேருந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அந்த பொடி வந்துட்டு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து சேர்த்துக்கணும். தேவையான அளவு அந்த பொடி சேர்த்தாலே போதும். இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வேக விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து இங்கே மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரானை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு 5லேருந்து 10 நிமிஷம் ஆகும் ப்ரான் வேகிறதுக்கு. இதை வந்து நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வேக வைக்கிறேன். ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா லைட்டாக நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம் வேணுன்னா. இப்போ மூடி போட்டு நான் வந்து 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வந்து இதை வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ ப்ரானும் நல்லா வெந்துருச்சு. தண்ணி ஊற்றவே இல்லை, பட் ஆனால் வந்து ப்ரானில் இருக்கிற தண்ணினாலே வந்துட்டு மூடி வச்சு வேக வச்சனாலே இவ்வளோ தண்ணி வந்து இதாக இருக்குது. நான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணி வச்சு கொஞ்ச நேரம் வேக விட போகிறேன். அப்போ தான் அந்த தண்ணிலாம் வற்றும். தண்ணி நல்லா கொஞ்சம் வற்றின பிறகு உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இதை பண்ணிக்கலாம்.
இப்போ நம்மளோட சூப்பரான ப்ரான் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி கூட நம்ம அந்த பொடியை வந்து நம்ம அரைச்சி வச்ச பொடியை லைட்டாக தூவிட்டு இறக்கிக்கலாம். இப்போ கடைசியாக நான் வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் தூவி இதை வந்து இறக்கிடுறேன். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ப்ரான் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஸ்ரீ கிச்சனை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.